DANTV நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மீண்டும் ஒரு கதைவழி அறமொழி நிகழ்வின் ஊடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று ஏழை விவசாயியின் கனவு என்ற தலைப்பிலே ஒரு சிறு நச்சிந்தனைக்கான ஒரு கதையை உங்கள் முன் வழங்கலாம் என நினைக்கின்றேன். ஒரு கிராமத்திலே ஒரு ஏழை விவசாயி ஒருவர் இருந்தார். அவர் நீதியானவர், நேர்மையானவர், எல்லோரிடமும் அன்பு நிறைந்தவர். மனைவி, பிள்ளைகள், பெற்றோர், அயலவர்கள், உறவினர்கள் என்று அவர் மிகவும் எல்லோரையும் நேசிப்பவர். ஒரு கூட்டு குடும்ப வாழ்வை அவர் மிகவும் விரும்புபவர். ஆகவே உறவுகளை நேசிக்கும் அவருடைய கனவிலே ஒரு கடவுள், அவர் நித்திரையாகும் போது ஒரு கனவிலே கடவுள் வருகின்றார். வந்து ஒரு கரும்பலகையுடன் வருகிறார். வந்து சொல்கின்றார், உனக்கு விருப்பமான ஒரு 30 பேர்களை, உறவினர்களின் 30 பேர்களை எழுது என்று சொல்கின்றார். அவருடனே அம்மா, அப்பா, மனைவி, பிள்ளைகள், மாமா, மாமி, சித்தப்பா, சித்தி, நண்பன், காதலி என்று எல்லோருடைய பெயர்களையுமே அதிலே ஒரு 30 பேர்களை எழுதுகின்றார். எழுதியவுடன் இந்த கடவுள் சொல்கின்றார், இதிலே இருப்பவர்களில் பெருமதி அற்றவர்கள் என நீங்கள் நினைக்கிறவர்களில் நீங்கள் நீக்கக்கூடிய இருவருடைய பெயர்களை அழித்து விடுங்கள் என்று சொல்கின்றார். இவர் உடனே தனது காதலியையும் நண்பரையும் அழைத்து விடுகின்றார். அடுத்ததாக இன்னும் இருவருடைய பெயரை அழிக்க கூறிய போது இவர் சித்தப்பா, சித்தி என்று சொல்லி அவர்களுடைய பெயரை அளிக்கின்றார். இவ்வாறு இருவர் இருவராக எல்லோருடைய பெயர்களும் அங்கே அழிக்கப்பட்டு கொண்டு வருகின்றது. இறுதியாக ஐவருடைய பெயர் மட்டும் மிஞ்சி நிற்கின்றது. அந்த ஐவரும் அம்மா, அப்பா, மனைவி, மகள், மகன். ஆகவே இந்த ஐவரில் இருவருடைய பெயரை நீக்குமாறு கூறப்பட்ட போது மிகவும் கவலையுடன் யோசிக்கின்றான் அந்த ஏழை விவசாயி. இந்த ஐவருமே எனக்கு மிகவும் முக்கியமானவர்கள், இவர்களில் நான் யாரை நீக்குவது என்று போட்டு மிகவும் கவலையுடன் மன வருத்தத்துடன் இந்த அம்மா அப்பாவினுடைய பெயரை நீக்கி விடுகின்றார். அடுத்ததாக இந்த கடவுள் கூறுகின்றார், இன்னும் இருவருடைய பெயரை நீக்குங்கள் என்று. தர்ம சங்கடம், யாரை நீக்குவது, இந்த 3 பேருமே எனக்கு மிகவும் முக்கியமானவர்கள் யோசிக்கின்றார், கவலைப்படுகின்றார். ஆனால் ஒன்றும் செய்ய முடியாது, கடவுளினுடைய கட்டளையை மீற முடியாது என்று அந்த கடைசியாக தன்னுடைய மகள் மகனுடைய பெயரை நீக்குகிறார். அங்கே அந்த கடவுளுக்கு கூட ஒரு பரபரப்பு ஏற்படுகின்றது. இவர் யாருடைய பெயரை நீக்கப் போகின்றார் என்று யோசித்துக் கொண்டிருக்க போது அவர் தன்னுடைய மகன் மகளினுடைய பெயரை நீக்குகின்றார். இறுதியாக அந்த மனைவி என்ற பெயர் மட்டும் கரும்பலகையிலே காணப்படுகின்றது. அப்போது கடவுள் கேட்கிறார், நீ உயிராய் நேசிக்கின்ற உன்னுடைய பிள்ளைகளினுடைய பெயரை கூட நீக்கிவிட்டு மனைவியினுடைய பெயரை வைத்திருக்கின்றாய் என்று. அப்ப அவர் சொல்கிறார், இறுதியாக என்னுடன் இறுதி வரை வரக்கூடிய இருக்கக்கூடிய ஒருவர் மனைவிதான். இப்ப மகள் கல்யாணம் செய்து இன்னொரு வீட்டுக்கு போய்விடுவார். மகனும் கல்யாணம் செய்து குடும்பம் குழந்தை என்று தானும் செட்டில் ஆகி விடுவார். ஆகவே இறுதி வரை என்னோட இருப்பது என்னுடைய மனைவிதான் என்று கூறுகின்றார். ஆகவே அன்பானவர்களே, ஒரு மனைவி தன்னுடைய கடமைகளை செய்து இறுதி வரையும் அந்த கணவனோடு ஒற்றுமையாக இருக்கும்போது அந்த குடும்பத்தினுடைய வாழ்க்கை ஒரு நிகரற்றது ஒன்றாக இருக்கும். நாங்கள் எவ்வளவு பேர் நம்முடன் இருந்தாலும் அந்த இறுதி வரை அவருடன் இருக்க போவது அந்த மனைவிதான். ஆகவே இருக்கும் காலத்தில் நாங்கள் எல்லோரும் அன்பாக வாழ்வோம் என்று கூறி இந்த அருமையான வாய்ப்புக்கு நன்றி கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி.